Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
சட்டப்பேரவை இன்றைய தினம் வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக வந்து வெளிநடப்பு செய்த ஆளுநர் அவர்கள் தற்போது வந்து தேசிய கீதத்தை வந்து நீங்க முன்னாடியே பாடல, ஆளுநர் உரையில வந்து பல்வேறு கருத்துக்களாக இருக்கிறது, நான் நினைச்சது இல்லைன்ற மாதிரியான பல்வேறு காரணங்களை வச்சு வெளிநடப்பு செய்திருக்கா. கூடுதலாக பார்த்தோம்னா இதனை ஒட்டி பார்த்தோம்னா எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் விரிவாக ஏதாவது முதல் சட்டப்பேரவையில் பேசுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவரும் வெளிநடப்பு செஞ்சிருக்கார். பல்வேறு கருத்துக்கள் கூட பேசப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஆளுநர் உரை என்பது இனிமேல் தேவைதானன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. வழக்கு கூட தொடர வந்து கூட ஒரு தகவல் வருகிறது. புதுசா பாக்குறீங்க.
திராவிட இயக்கத்தினுடைய மறுமலர்ச்சி தூதுவன் தென்னாட்டு பெர்னாட்சா, இந்நாட்டு இங்கர்சால், காஞ்சி கருவூலம் தந்த எங்கள் த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த கவர்னர் குறித்து கூறிய கருத்து எவ்வளவு அருமையான கருத்து. ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை, நாட்டுக்கு இந்த மயிரும் தேவையில்லைன்னு தான் அர்த்தம்.
அவங்க
என்ன? அதனால திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம் கவர்னர் பதவியே தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய லட்சியம், குறிக்கோள். கவர்னர் யார்? Who is governor? இங்கிலாந்திலிருந்து டெல்லியில் கங்காணி வேலை பார்ப்பதற்காக கவர்னர் பதவி உருவாக்கப்பட்டது. உளவு வேலை பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இப்பொழுது டெல்லியிலிருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக மாண்பை சீர்குலைப்பதற்காக இந்த கவர்னர் பதவி. கவர்னர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு பொம்மை. கவர்னர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். பலமுறை உச்ச நீதிமன்றம் நம்முடைய பேரறிவாளன் நளினி வழக்குல கூட பல்வேறு வழக்குகளில் சுட்டிக்காட்டியிருக்கிறது, அதிகார எல்லையை கவர்னர் மீறாதீங்க. அரசியல் சட்டத்தில் மாண்பாக மரியாதைக்குரிய பதவியாக கவர்னர் பதவி வச்சிருக்காங்க. ஒரு அலங்கார பதவி. கடைகள்ல பெரிய கடைக்கு போனா பொம்மைக்கு சேலை கட்டியிருப்பாங்க. பொம்மைக்கு சேலை கட்டினது மாதிரி இந்த கவர்னர் பதவி.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மோடி அரசு வந்ததுக்கு பின்னாடி அருவாளையும் கம்பையும் கவர்னர் கையில கொடுத்து bjp இல்லாத மாநிலங்களில் கவர்னருக்கு தான் முழு அதிகாரம் என்ற அடாவடித்தனத்தை, சண்டித்தனத்தை, ரவுடித்தனத்தை கவர்னரை வச்சு அரங்கேற்றுதான் bjp வேலை. அப்ப நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்தியாவுக்கு இந்த கவர்னர் என்ற உளவு வேலை பார்க்கக்கூடிய இந்த கவர்னர் பதவி தேவையில்லை. யார் இந்த கவர்னர்? கவர்னருக்கு கவர்னர் தமிழ்நாட்டில் இந்த rn ravi கிண்டியில ஒரு கவுன்சிலர் பதவிக்கு பாஜக தாமரை நின்று வெற்றி பெற முடியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் விரும்பி முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட, மக்களால் விரும்பிய தேர்வு செய்யப்பட்ட அமைச்சரவை முடிவுகளை, முதலமைச்சர் முடிவுகளை, மக்களுக்கான திட்டங்களை நான் எதையும் நிறைவேற்ற மாட்டேன் என்று சொல்வதற்கு எங்க வரிப்பணத்தில், எங்கள் வரிப்பணத்தில் உட்கார்ந்து எங்களுக்கு எதிராக, எங்க மொழிக்கு எதிராக, எங்கள் கலாச்சாரத்திற்கு எதிராக, எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு எதிராக செயல்படுவதற்கு இந்த கவர்னர் எங்களுக்கு தேவையில்லை. இந்த கவர்னர் பதவியே தேவையில்லை என்றுதான் எங்களுக்கு கருத்து. இந்த கவர்னர் வந்திருந்து என்ன செய்யறாரு? வந்ததிலிருந்து மக்களுக்கான திட்டங்களை எதாவது திட்டி போட்டா குண்டிக்கடியில போட்டுரு. அந்த தீர்மானங்களுக்கு எந்த பதிலும் சொல்றது இல்லை. உனக்கு எதுக்கு நாங்க வரி? வீரபாண்டிய கட்டபொம்மன்ல கேட்ட மாதிரி நீ யாரா உனக்கு நீ எங்க எங்க குல பெண்களுக்கு மஞ்சள் அரைச்சாயா, மாமானா மச்சானா, யார் உனக்கு வரின்ற மாதிரி நீ கிண்டியில உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு நாங்க எதுக்கு வரி கொடுக்கணும்? உழைப்பாளி பாட்டாளி தமிழக மக்கள் உனக்கு இத்தனாயிரம் ஏக்கர்ல உட்கார்ந்து எங்கள் நலத்திட்டங்களை, எங்கள் முதல்வர், எங்கள் அமைச்சரவை நிறைவேற்றக்கூடிய திட்டங்களை, இந்த மண்ணுக்கான திட்டங்களை, இந்த மக்களுக்கான திட்டங்களை, இந்த மொழிக்கான திட்டங்களை, இந்த கலாச்சாரத்தை பாதுகாப்புக்கான திட்டங்களை, இதுக்கெல்லாம் நீ வந்து ஒப்புதல் கொடுக்காத கவர்னர் எங்களுக்கு தேவையில்லை. சட்டமன்றத்துக்கு வர்ற வேலை என்ன என்ன நீ அப்படின்னு பேச நினைப்பீங்க. மாண்பு கவர்னர் அந்த மாண்பு பிரார் நடந்தா நான் வாங்கன்னுவேன். நீங்க இருக்கீங்க, வாங்க நெறியாளர்னு உங்களை கூப்பிட்டா நீங்களும் வாங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க, வாங்க தோழர்னு சொல்லலாம். நான் வாடா அப்படின்னு கூப்பிட்டா நீங்க போடான்னுவீங்க. அது மாதிரி கவர்னர் மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சரவை மரியாதை கூட அழைக்குது. அந்த மரியாதையை தக்க வைத்துக் கொள்ளாத ஒரு மானங்கெட்ட கவர்னரா இருக்கும்போது இந்த கவர்னரை நாங்க அப்படி இப்படிதான் சொல்ல வேண்டியது. கவர்னருக்கான இலக்கணம் தகுதி தெரியாத ஒரு தற்கூரி கவர்னர். ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட அறிவோடு இருப்பான். ஆடு மாடை எங்க மேய்க்கணும், எங்க கட்டணும், எப்ப அதுக்கு தண்ணிக்கு விடணும், எப்ப அதுக்கு தீவனம் போடணும், எந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட அறிவு கூட இல்லாத ஒரு தற்கூரி கவர்னர் இந்த rn ravi. என்ன சட்டமன்ற மரபு என்ன? தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு எவ்வளவு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரிய வரலாறு இருக்கு. சாதாரண சட்டமன்றமா? ஓமந்தூரார் இருந்த சட்டமன்றம், எங்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அலங்கரித்த சட்டமன்றம், ராஜாஜி அலங்கரித்த சட்டமன்றம், காமராஜர், பக்தவச்சலம், குமாரசாமி ராஜா, டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா. மானங்கட்ட எடப்பாடியே பன்னீர்செல்வத்தை வரிசையில சேர்க்க மாட்டேன். அவங்களுக்கு சட்டமன்றம்னு என்னன்னு தெரியாது. சந்த லோலாயிய சட்டமன்ற மரபை பத்தி அவங்களுக்கு தெரியாது. ஒரு நீண்ட நெடிய தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வரலாறு உண்டு. கவர்னர் பதவிக்கு அந்த பதவியை எடுக்கும் முறை பேரறிஞர் அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார். கவர்னர் பதவிக்கு எடுக்கும் முறை அந்த கவர்னர் பதவிக்கான மரியாதையை நாங்கள் கொடுப்போம் என்று. அந்த மரியாதை கட்ட கவர்னர் rn ravi உடனடியாக தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நபர். என்னப்பா சாதாரண அர்ஜுன் சம்பத் மாதிரி சட்டமன்றத்தில் போய் பேசிக்கிட்டு இருக்க. இந்த திருப்புரம் விவாதத்துல ஒருத்தன் தாடி வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, ராம ரவிக்குமார், அவனுக்கு இருக்க அறிவு கூட இந்த கவர்னருக்கு இல்லையே. ரவிக்குமார் தம்பி மாதிரில இருக்கு rn ravi. R N ரவியா பிப்பாக்கெட் ரவியா? ஆர் என் ரவியா போக்கிரி ரவியா? ஆர் என் ரவியா ஒரு மொல்லமாரி ரவி மாதிரி இருக்க. ரவி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி நடந்து கொள்றீங்களா? எவ்வளவு பெரிய சட்டமன்றது, சட்டமன்றத்திற்கு தமிழ்நாடு சட்டமன்றம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியமான ஜனநாயக மாண்பை நெறியை காத்த சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் ஒரு நரி மாதிரி வந்து உட்கார்ந்துகிட்டு எங்கள் பேரறிஞர் அண்ணா பெயரை சொல்ல மாட்டேன், திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசிக்கிட்டு வள்ளலார் ஆன்மீக நெறியாளர்னு சொல்லிக்கிட்டு என்ன வரலாற்று புராடா, வரலாற்று புருடா, நீ பாஜகவுடைய ஒரு பகுதி செயலாளர் மாதிரி சொன்னே கூட சட்ட அமைச்சர் மாண்பு ரகுபதி சொல்லியிருக்காரு, அவர் மாநில பாஜக மாநில செயலாளர் மாதிரி, மாநில செயலாளர் பதவா இல்ல, ஒரு கேடுகட்ட பகுதி செயலாளர் மாதிரி rn ravi நீங்க நடந்துகிட்டு இருக்கு.
நீ கவர்னர் பதவி ராஜினாமா பண்ண கூட வா, போட்டி போடுவோம், அரசியல் களத்துக்கு வா ரவி. அதை விட்டுட்டு தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்கறத படிக்கிறதா உன் வேலை, எங்க சாதனைய சொல்லிட்டு போனதான் உன் வேலை. அதுக்குதான் எங்க வரி பணத்துல சம்பளம் வாங்குற மானம் கட்ட ரவியே, எதுக்கு உனக்கு சம்பளம்? ஒரு கவுன்சிலர் தேர்தல் கூட வெற்றி பெற முடியாத ஒரு கட்சியில இருந்துகிட்டு நீ மக்கள் சபையில என்னைக்காவது ஒரு கவுன்சிலர் ஆயிருப்பியா? ஒரு ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். தேசிய கீதம் யாரா தேசிய கீதம் எப்படியா பாட முடியும்? முத என்ன காரணம் சொல்ற நீ? பாஜக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்தில் இருக்கிறவங்க கல்யாணம் முடிச்சு பிள்ளையை பெற்றுட்டு தான் அப்புறம் கல்யாணம் முடிப்பீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி பிள்ளையை பெற்றுக்குருவீங்களா? ஆர் என் ரவியை கேட்கிறேன், தேசிய கீதம் எப்ப பாட முடியும்? தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு கவர்னர் உரை முடிஞ்சுதான் தேசிய கீதம் பாடுறதா மரபு. நீ எடுத்தோன்னே தேசிய கீதம் பாடினா என்ன? இப்ப நம்மளே விளையாட்டுக்கு பையங்க சொல்லுவாங்க, என்னப்பா ஜனகணம் மாட்டிட்டியா, முடிச்சுக்கிறோமா, ஒரு வேலையை முடிச்சுக்கிறோமா அப்படின்னாலே நம்ம பசங்களுக்குள்ளே என்ன என்ன ஜனகணம் பாடியா பணம் பாடியாச்சு முழுக்க அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லுவோம். ஜனகண மன பாட்டு பாடியாச்சு, தேசிய கீதம் பாடியில நிகழ்ச்சி முடிஞ்சுன்னு அர்த்தம். நீ மொதல் வைனா அப்ப rn ravi அப்பா ஆத்தா முதே பிள்ளையை பெத்துட்டு rn ravi பெத்துட்டு அப்புறம் தான் rn ravi கல்யாணம் முடிச்சா rn ravi அப்பா ஆத்தாளுக்கு. ஏப்பா என்ன முறை முறைகட்டை விட ஆர் எஸ் எஸ்ல இருக்கிறவன் முறைகட்டு பிறந்து முறைகட்டு வளர்ந்து முறைகேடாக நாட்டுல வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் ஆர் எஸ் எஸ். அந்த கூட்டத்துக்கு வளர்ந்ததுதான் rn ravi. என்ன பெண்களுக்கு தமிழ்நாடை விட பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் எந்த மாநிலத்தில் இருக்கு? யூபியில ஒரு இராணுவத்துல பணியாற்றிய மனைவிமார்களை, கணவனுடைய அந்த மனைவிமார்களை இராணுவத்துல பணியாற்றக்கூடிய கணவன் அவனுடைய மனைவிகளை நிர்வாணம் அழைச்சிட்டு போனாங்களே ஊர்வலமா. அதை விட கொடுமை நடந்துகிட்டு இருக்க rn ravi தூக்கு போட்டு சாங்கப்பா நீங்க மோடி நீங்கெல்லாம். உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல தலித்து மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? வீட்டுக்கு வர்றான் சங்கி கூட்டம், பெண்களை தூக்கிட்டு போறான், கற்பழிக்கிறான், போலீஸ்ல புகார் கொடுத்தா தேடுறோம்னு சொல்றான், உன் மகளை எரிச்சாச்சுன்னு சொல்றான், கற்பழிச்சோம் தூக்கிட்டு போனா எரிச்சிட்டோம், இந்த சாம்பிள் கொடுத்துட்டு போறான். மானங்கட்ட rn ravi. தமிழ்நாடை விட ஒரு சொர்க்க பூமி இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி. கவர்னர் உரை ஒன்னும் கட்டாயமா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு அடிமுட்டாள். கவர்னர் உரை கவர்னர் தான் படிக்கணும் கட்டாயம் இல்லை.
கவர்னர் படிக்கலன்னா முதலமைச்சருடைய ஒப்புதலோட அவை முன்னோருடைய ஒப்புதலோட முன்மொழிய சபாநாயகர் கவர்னர் படிச்சுட்டு முடிச்சுக்கிடலாம். தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானால கவர்னரா இருந்தாங்க, அவங்கள கூப்பிடவே இல்லை, கவர்னர் உரையை முடிச்சுட்டாங்க. கவர்னர் ஒரு சம்பிரதாயம், ஒரு சடங்கு, ஒரு மரபு. மேற்கு வங்காளத்தில் நடக்கலையா? இப்ப நாங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்தா ஒரு தடவை பார்த்துருப்போம் இந்த கவர்னர், அடுத்த தடவை கூப்பிட்டுருக்க மாட்டேன். நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஜனநாயக மாண்பை காக்கக்கூடிய முதலமைச்சர், ஜனநாயக நெறிமுறையில கட்டுப்பட்ட முதலமைச்சர், ஜனநாயகத்துடைய மறுமலர்ச்சி தூதுவர் தலைவர் கலைஞருடைய பிள்ளை. அதனால ஜனநாயக மாண்புகளுக்கு நம்மால் சிறிதும் பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று திரும்ப திரும்ப சண்டித்தனம் பண்ணக்கூடிய, ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு மாபியா ஆர் எஸ் எஸ் கும்பலை சேர்ந்த rn ravi அழைத்தது தமிழ்நாட்டுக்கு வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம். அந்த கருப்பு அத்தியாயம் தொடராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவர்னர் உரையே நமக்கு தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. rn ravi உடனே திரும்ப பெறணும் ஒன்றிய அரசு. இல்லை என்றால் வெகு விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் சரியான தீர்ப்பில் rn ravi நள்ளிரவுல யாருக்கும் தெரியாம போட்டு பொட்டியை தூக்கிட்டு மூட்டை முடிச்சுலாம் தூக்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடுற காலம் வெகு விரைவில் வரும். நன்றி.